இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழியின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே அநேகர் முந்தி செயல்பட்டு அல்லது தங்கள் விருப்பப்படி செயல்பட்டு பிந்தி யோசித்து கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் காண முடியும். ஐயோ, நான் இதை இப்படி செய்திருக்கலாமோ அல்லது இன்னும் பொறுமையாயிருந்து செய்திருக்கலாமோ என்று சொல்லி அநேக விஷயங்களிலே நாம் நம்மை குறித்து யோசித்து கொண்டே இருப்பது உண்டு. ஒரு செயல்பாட்டை செய்வதற்கு முன்பதாக, ஒரு காரியத்தை நடப்பிப்பதற்கு முன்பதாக நான் ஆண்டவரிடத்திலே காத்திருந்து, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து, கர்த்தரிடத்திலிருந்து ஆலோசனையை கேட்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய யோசனைகளை உறுதிப்படுத்துகிறார் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். எனவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லுகிறார். சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினைந்திலே நாம் வாசிக்கின்ற போது, அவருடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கைகளை எல்லாம் கவனித்திருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய செய்கைகளை எல்லாம், நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம், நம்முடைய நடக்கைகள் எல்லாம், நம்முடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவர் கவனித்திருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய நாவில் சொல் பிரவாபதற்கு முன்பே அதையெல்லாம் ஆண்டவர் அறிந்திருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய ஜனமே, ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் ஒரு காரியத்தை நடப்பிப்பதற்கு முன்பதாக, செயல்படுத்துவதற்கு முன்பதாக நான் கர்த்தரிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும் அல்லது கர்த்தரிடத்திலே காத்திருக்க வேண்டும். அவரிடத்திலே நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை குறித்து நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் நம்முடைய இருதயங்களை எல்லாம் உருவாக்கி நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் அவர் கவனித்திருக்கிறார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இதற்கு ஆதாரமாக நாம் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அங்கே யோசபாத்தை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யோசபாத் ராஜாவாகி இஸ்ரவேலுக்கு விரோதமாய் பலப்பட்டான். கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். அவன் பாகாலை தேடாமல் தன் தகப்பனாகிய தாவீது முன் நாட்களில் நடந்த வழிகளில் நடந்து தன் தகப்பனுடைய தேவனை தேடி இஸ்ரவேலுடைய செய்கையின்படி நடவாமல் அவருடைய கற்பனைகளின்படி நடந்தான் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. யோசபாத் கர்த்தரை தேடினான். யோ யோசபாத் கற்பனைகளின்படி நடந்தான் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே ஆழமாய் வாசிக்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் அப்படி தன்னுடைய செய்கைகளை கர்த்தரை தேடி அவருக்கு ஒப்பு கொடுத்த பொழுது கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆகையால் கர்த்தர் அவன் கைகளில் ராஜபாரத்தை திடப்படுத்தினார். யூதா கோத்திரத்தார் எல்லாரும் யோசபாத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிற்று என்று கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். யோசபாத்துடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளில் உற்சாகம் கொண்டது என்பதை நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் அவன் செயல்படுவதற்கு முன்பதாக கர்த்தருக்கேற்றவைகளை சிந்தித்து கர்த்தரை தேடி அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து கற்பனைகளின் வழியாய் அவன் பலமாய் நடந்தபடியினாலே அவனுக்குள்ளே ஆண்டவர் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, யோசபாத்தின் இருதயம் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொண்டது என்பதை நாம் இன்னும் பரிசுத்த வார்த்தையிலே ஆழமாய் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதாவின் பட்டணங்களில் எல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். யோசபாத் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொண்டபடியினாலே கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை உபதேசங்களை ஜனங்களுக்குள்ளே சொல்லும்படியாய் ஆட்களை ஏற்படுத்தினான். அவர்கள் கர்த்தருடைய வழியை ஜனங்களுக்கு போதித்தார்கள். அதனாலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பன்னிரெண்டாம் வசனத்தில், இப்படியே யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய செயல்பாடுகளை நான் கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? யோசபாத் கர்த்தரை தேடினான், கர்த்தருக்கு அடுத்த காரியங்களிலே செயல்பட்டான். அவன் வர வர மிகவும் பெரியவனானான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். நாம் இன்னும் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத் இருபத்தி ரெண்டாம் வார்த்தையிலே ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், அவன் எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். சவுலை நாம் பார்க்கின்ற பொழுது சவுல் வாஸ் அப்பாயிண்டட். எங்களுக்கு ராஜா வேண்டும், ராஜா வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் சவுலை ராஜாவாக்கினார். ஆனால் தாவீதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது ஆடுகளின் பின்னே ஓடிக்கொண்டிருந்தான், மிகவும் இளையவனாக காணப்பட்டான். ஒருவேளை அவன் தன்னுடைய சொந்த குடும்பத்தினாலே மறக்கப்பட்டவனாக காணப்பட்டான். எனவே சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாய் குடும்பத்திற்கு சென்றிருந்த பொழுது ஈசாய் குடும்பத்திலே ஆண்டவர் ராஜாவை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி அவர்களை பலி விருந்துக்கு அழைத்து ஈசாயின் பிள்ளைகளை வரிசையாக கொண்டு வந்து நிறுத்தினான். ஆனால் சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்னார், கர்த்தர் இவனை புறக்கணித்தார், கர்த்தர் இவனை புறக்கணித்தார், கர்த்தர் இவனை புறக்கணித்தார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி, இன்னும் உனக்கு வேறே குமாரன் உண்டா என்று கேட்டான். அப்பொழுதுதான் ஈசாய் நினைக்கிறாயோ, ஆட்டின் பின்னே ஒருவன் சென்று கொண்டிருக்கிறான், அவன் பேரு தாவீது என்று சொன்ன மாத்திரத்திலே அவனை அழைப்பி என்று சொன்னான். ஆட்டின் பின்னே ஒருவேளை சொந்த குடும்பத்தாலே மறக்கப்பட்டவனாக ஆட்டின் பின்னே ஓடிக்கொண்டிருந்த தாவீதை ஆண்டவர் தம்முடைய தீர்க்கதரிசியின் மூலமாய் அழைத்து அபிஷேகம் பண்ணினார். தாவீது அழைப்பை பெற்றவன்.
அபிஷேகத்தை பெற்றவன் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நியமிக்கப்படுதல் என்பது சாதாரண காரியம், ஆனால் அழைப்பை பெறுகிறது மிக மிக முக்கியமான காரியம் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் தாவீதை அழைப்பித்து சாமுவேல் தாவீது வந்த பொழுது எழுந்து நின்று அவனை அபிஷேகம் பண்ணினான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஆண்டவர் தாவீதை குறித்து சொல்லும்போது, தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன், அவன் எனக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றையும் செய்வான் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அபிஷேகம் பெற்றவர்கள் தேவனுடைய சமூகத்தில் நிற்பார்கள் என்று சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். அபிஷேகம் பெற்றவர்கள் தேவனுடைய சித்தத்தை அறிவார்கள், தேவனுடைய விருப்பத்தை அறிவார்கள் என்று சொல்லி அவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே நிற்கிறவர்கள் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே அழைப்பை பெற்ற தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றையும் அவன் செய்வான் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் வாசித்து அறிகிறோம். மூன்றாவதாக அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நான் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசித்தவர்களில் அநேகர் வந்து தங்கள் செய்கைகளை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினொன்றிலே பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அப்பொழுது அங்கே தேசாந்திரிகளாய் திரிகிற மந்திரவதா மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருந்தவர்கள் மேல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள். பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்னும் ஒரு யூதனுடைய குமாரர் ஏழு பேர் இப்படி செய்தார்கள். பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறி அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியுடைய மனுஷர் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்கள் அந்த வீட்டை விட்டே ஓடிவிட்டார்கள் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும்.
இந்த எபேசுவிலே குடியிருந்த யூதர்கள், கிரேக்கர்கள் அநேகருக்கும் இந்த சம்பவம் தெரிய வந்தவுடனே அவர்கள் பயமடைந்தார்கள். கர்த்தராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது. விசுவாசித்தவர்கள் அநேகர் வந்து தங்கள் செய்கைகளை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள். எப்படி என்றால், மாய வித்தைக்காரராய் இருந்தவர்கள் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டெரித்தார்கள். அவைகளின் கிரயத்தொகையை பார்த்து ஐம்பதனாயிரம் வெள்ளிக்காசாக கண்டார்கள். இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை இங்கே மனம் திரும்பின மந்திரவாதிகள் தங்களுடைய செய்கைகளை ஒப்புவிக்கும் முகமாக அந்த மாந்திரீக புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்து எரித்தார்கள். அது மிகப்பெரிய விலைக்கிரயம் உடையது என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அன்றாட ஜீவியத்திலே நாம் நம்முடைய செய்கைகளை கர்த்தரிடத்திலே ஒப்பிக்க ஒப்புவிக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் பிரதானமாய் ஒரு காரியத்தை ஆரம்பிக்க போகிறீர்களா? அல்லது ஒவ்வொரு நாளையும் நீங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து இந்த நாளை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம், இந்த நாளிலே உமக்கு சுத்தமானதை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும், இந்த நாளிலே உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய சத்துவத்தை எங்களுக்கு தாரும், அல்லது இந்த நாளிலே நாங்கள் குடும்பத்து நிமித்தமாய் ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்க போகிறோம், அதை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம், உம்மிடத்திலே சொல்லுகிறோம், அந்த செய்கைகள் எல்லாம் பலப்பட ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து நம்முடைய செய்கைகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய யோசனைகளை உறுதிப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் அன்றாட ஜீவியத்திலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய செயல்பாடுகளை கர்த்தரிடத்தில் சொல்லுகிறோமா? நம்முடைய செயல்பாடுகளை கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோமா? அப்படி ஒப்பு கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய யோசனைகளை உறுதிப்படுத்துகிறார், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசித்த போது நீங்கள் கர்த்தரை தேடி கர்த்தருடைய ஆலோசனைக்காக காத்திருந்து கர்த்தருடைய கிருபையை பற்றி கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை தேடி கர்த்தருடைய ஆலோசனை உங்களுக்குள்ளே வர வேண்டுமே என்றால் உங்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள தொடர்பு சரியானதாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது.
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார் என்றால், நமக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உறவு சரியாய் காணப்படுகின்ற பொழுது, பரிசுத்தமாய் காணப்படுகின்ற பொழுது, ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிறார். யோசபாத் கர்த்தரை தேடினான். யோசபாத் கற்பனைகளின் வழியாய் நடந்தான். யோசபாத்துக்கு ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிற்று. அது மாத்திரமல்ல, அவன் உபதேசிக்கிற அநேகரை ஏற்படுத்தினான் தேசம் முழுமைக்கும். அவன் வர வர மிகவும் பெரியவனானான் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய அன்றாட செயல்பாடுகளை நான் கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிறேனா? கர்த்தரிடத்திலே நான் ஆலோசனையாக கேட்கிறேனா? அது மாத்திரமல்ல, நான் அப்படி செயல்படுகின்ற பொழுது கர்த்தர் நம்முடைய யோசனைகளை உறுதிப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய வழிகளிலெல்லாம் உங்களை பாதுகாத்து வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். அன்றாட வாழ்க்கையிலே கர்த்தரை நோக்கி பார்ப்போம், அவரை தேடுவோம், அவரிடத்திலே நாம் நம்முடைய காரியங்களை ஒப்பு கொடுப்போம். அவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் அப்படி செயல்படுகின்ற பொழுது அவர் உங்களை வர வர மிகவும் விருத்தி அடைய செய்வார். அது மாத்திரமல்ல, அவர் உங்களை அழைக்கின்ற பொழுது அவர் உங்கள் மீது தம்முடைய கிருபைகளை அளவில்லாமல் வைக்கிறார், அபிஷேகத்தை வைக்கிறார். நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே உயர்த்தப்படும்படியான அனுகூலங்களை கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நம்முடைய அன்றாட செயல்பாடுகளை நான் கர்த்தரிடத்திலே ஒப்புவிக்கிறேனா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் அப்படி செயல்படுகின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதுமானவராக இருப்பார். உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் வைப்பார். எவ்வளவு தடைகள் ஏற்பட்டாலும், உங்களுக்கு விரோதமாய் எத்தனை பேர் எழும்பினாலும் அது உங்களை அணுகாது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை அபிஷேகித்து மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய செயல்பாடுகளை கர்த்தரிடத்தில் சொல்லுவோம், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். குறிப்பாக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலே நிரப்பப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கொண்டு உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தங்களுடைய செயல்பாடுகளை உமக்கு முன்பதாக கொண்டு வர, உம்மை நோக்கி பார்த்து காத்திருக்க, அது நிமித்தமாய் செயல்பாடுகள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறிவிட பரிசுத்தாவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது அவர் உன் யோசனைகளை உன் யோசனைகள் உறுதிப்படும் என்ற வசனத்தின்படி செயல்பாடுகளை உம்மிடத்தில் சொல்லி உம்முடைய ஆலோசனைகளை பெற்று செயல்பட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. அது நிமித்தமான ஆசீர்வாதங்களை வார்த்தைகளை கேட்டவர்கள் சுதந்திரத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளும் நடத்தும், ஒவ்வொரு நாளும் உமக்கு முன்பதாக காத்திருக்கக்கூடிய கிருபையை தாரும். உம்மை தேடி அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.